இந்த சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபியில் பரோடா 349 ரன் அடிச்சிருக்கிறாங்க சிக்கிமுக்கு அகேன்ஸ்டா. இல்லை, தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன், சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபி அப்படின்னா 20 ஓவர் போட்டிகள் கொண்ட சீரீஸ். ஒரு 20 ஓவர் மேட்ச்சில் பரோடா சிக்கிமுக்கு அகேன்ஸ்டா 349 ரன்னு, ஓடிஐ மேட்ச் கிடையாது, T20யில் 349 ரன் அடிச்சிருக்கிறாங்க சிக்கிமுக்கு அகேன்ஸ்டா. 263 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கிறாங்க. சிக்கிமை நொறுக்கியிருக்கிறாங்க. 37 சிக்ஸஸ், 18 ஃபோர்ஸு, அன்லிமிட்டட் ஒரு ரன் ஃபெஸ்ட்டை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க இந்த சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபியில். இல்லை, நீங்கள் கடைசி லீக் மேட்ச்லாம் ஒன்று நடந்துச்சு. அதில் வந்து மும்பை ஆந்திராக்கு அகேன்ஸ்டாக 230 ரன்னை சேஸ் பண்ணி முடிக்கிறாங்க 20 ஓவரில். அதுக்கப்புறம் தமிழ்நாடு வர்சஸ் பரோடா மேட்ச் இந்தூரில் நான் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை, எவ்வளோ ரன்னு சேஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. History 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 history. இந்த சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபி ஃபுல்லாக எப்பா ஐயோ பாப்பா பாப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பக்கம் ரன்களுக்கு மழை ஒரு பக்கம் பொழிஞ்சாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 32 ரன்னுக்கு All out ஆகிறது, 87 ரன்னுக்கு All out ஆகிறது, 77க்கு All out ஆகிறது இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பிளேட் குரூப் நசுக்கிட்டு இருக்கிறாங்க, நசுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடுவர் அவர்களே இந்த சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெண்டு விதமாக பேச போகிறேன். பிளேட் டீமுகளை தனியாக கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு பக்கம் பேசவும் போகிறேன். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நடுவர் அவர்களே இந்த சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபி மூலமாக எவ்வளவு நல்லது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியுமா அப்படிங்கிறத பற்றியும் நான் பேசவும் போகிறேன். ஸோ ரெண்டு பக்கமும் நான் பேச போகிறேன். ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஜெர்சியில் சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபி 2024 2025 ஸ்பெஷல் cricananda ஸ்டோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். லீக் போட்டிகள் முடிந்து விட்டன, நாக் அவுட்ஸுக்கு தகுதி பெற்று விட்டன சில அணிகள், பல அணிகள் வெளியேற்றப்பட்டு விட்டன. மொத்தம் 135 போட்டியில் 126 போட்டிகள் முடிஞ்சிருக்குது. இதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா knock outs, pre quarter final, quarter final, semifinals and final நடக்க போகுது. தமிழ்நாடு வெளியேற்றப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். சரி, ஓகே. இந்த சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கணக்கு சொல்கிறேன். மொத்தம் 126 போட்டிகள் நடந்திருக்குல்ல, அந்த 126 போட்டிகளில் வந்து 250லேருந்து 350க்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 போட்டிகளில் வந்து அடிக்கப்பட்டிருக்குது. 190க்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 39 போட்டிகள் ரன் ஃபர்ஸ்ட், 39 இன்னிங்ஸில் 39 மேட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரன் ஃபெஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபியில் ஆவரேஜ் ஸ்கோர்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 180 170ன்னு வைக்கலாம். T20 cricket வேற ஒரு ரேஞ்சில் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபிலலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவ்வளோ ஸ்கோர்லாம் வராது. பட் இந்த வருஷம் இவ்வளோ பெரிய ஸ்கோர் வரதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வென்யூஸ். சௌராஷ்டிராவில் வந்து ஒரு பி கிரவுண்டா சி கிரவுண்டா, அதில் ஒரு கிரவுண்டு ராஜ்கோட்டு, இந்தூர், மும்பை வான்கடே ஸ்டேடியம், ஹைதராபாடு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த 5 ஸ்டேடியம் எடுத்துக்கிட்டோன்னா பொட்டி கிரவுண்டு, ரன் ஃபெஸ்ட்டு, கல்ல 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 கல்லன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரன் வந்துக்கிட்டே இருக்கும். அதை விட முக்கியமான காரணம் என்னன்னா இந்த பிளேட் டீம்ஸ் இருக்காங்களே, ஓகே உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இந்த 7 சிஸ்டர்ஸ் அருணாச்சல பிரதேஷ், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா, உத்தரகாண்ட் இல்லை திரிபுராவாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த அவுட் ஸ்டேஷன் பிளேயர்ஸை வச்சு பொழைச்சிக்கிட்டாங்க. பீகார் அந்த லிஸ்ட்டில் வர வேண்டியது, அவங்களும் அப்படி இப்படி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கழுவுற மீனில் ஒரு மாதிரி நழுவுற மீன் மாதிரி அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் நான் சொன்ன இந்த பிளே டீம்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலை டீம்ஸுகளோட குரூப்பில் அப்படியே ரெண்டு ரெண்டாக பிரித்து போட்டுட்டாங்களா, இது மற்ற டீமுக்கு வசதியாக போச்சு. விட்டு உரி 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 திருப்பு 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 பரட்ட பரட்டு. நீ WW அந்த கூண்டு ஃபைட் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி ஒரு மாதிரி கும்பி பாகம் தான், கும்பி பாகம் தான் இந்த டீமுக்கு எல்லாருக்கும் கும்பி பாகம் தான். ஜம்மு காஷ்மீர் வந்து 32 ரன்ல All out பண்றாங்க. அருணாச்சல் பிரதேஷ் ஒரு 5 ஓவரில் சேஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஹரியானா 255 ரன்னு அடிச்சிட்டாங்க. அருணாச்சல் பிரதேஷ்க்கு அகேன்ஸ்டா 80 ரன்னு. இந்த டீமுக்கு அகேன்ஸ்டா தானே யுஸ்வேந்திர சஹல் 5 விக்கெட் எடுக்கிறாரு. தமிழ்நாடு 218 அடிக்கிறாங்க. சிக்கிமுக்கு அகேன்ஸ்டா 84க்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க. மணிப்பூரை 86 ரன்னுக்குள்ள All out பண்றாங்க. ஹரியானா ஈஸியாக சேஸ் பண்ணி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேகாலயாக்கு அகேன்ஸ்டா ஹைதராபாத் 248 அடிச்சு மேகாலயாவை 69 ரன்ல சுருக்குறாங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டபுள் டிஜிட் இந்த 80, 67, 32, 77, 90 இந்த மாதிரி ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 இன்னிங்ஸ்களில் கிட்டத்தட்ட 17 போட்டிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கப்பட்டிருக்கு. 17 போட்டினா பாருங்களேன், இந்த சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபி வந்து ஒரு நாளைக்கு 3 மேட்ச் நடக்குதா? இல்லை 3 இல்லை, ஒரு இடத்துல 3 நடக்குது, சாயங்காலம் ஒன்று நடக்குது அப்படின்னு ஒரு நாள் 6 மேட்ச் நடக்குது. 6 மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த பிளே டீம் ஆடக்கூடிய மேட்சுகளை வந்து ஏதோ ஒன்று சிக்கிறது. ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டபுள் டிஜிட் போட்டிகளுக்கு இருக்கக்கூடிய காட்சிகளை அனுதினமும் அன்றாடமும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதில் உத்தரகாண்ட் மட்டும் தப்பிச்சிட்டாங்க. அவங்க கர்நாடகா அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் 215 அடிச்சு திரும்பி கர்நாடகாவை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதான் சொல்கிறேன், உத்தரகாண்ட் ஒரு மேட்ச், பீகார் சில மேட்ச், திரிபுராவும் டஃப் கொடுத்தாங்க தமிழ்நாடுக்கு அகேன்ஸ்டா. அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், தமிழ்நாடு வந்து 3 மேட்ச் ஜெயிச்சாங்க. உத்தரகாண்டுக்கு அகேன்ஸ்டா 194 சம்திங் அடிச்சாங்க. திரிபுராவுக்கு அகேன்ஸ்டாவும் சிக்கிமுக்கு அகேன்ஸ்டாவும் பரோடா கிட்டையும் பெரிய ஸ்கோர் அடிச்சாங்க. ஆனால் ரன் எவ்வளோ அளவுக்கு தேர்த்த முடியுமோ அவ்வளோக்கு தேத்திட்டாங்க தமிழ்நாடு. இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபியில் ஒவ்வொரு நாளும் 100, ஒவ்வொரு யாராவது ஒருத்தன் 100, ஃபாஸ்டஸ்ட் 100. இந்த சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபியில் T20 cricket வரலாற்றிலேயே 2 ஃபாஸ்டஸ்ட் 100 ஒரு 10-15 5 நாளில் ஒரு கேப்பில் அடிக்கப்பட்டிருக்குது. அபிஷேக் சர்மா மேகாலயாக்கு அகேன்ஸ்டா 28 பால் அடிச்சிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி உர்வில் பட்டேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரிபுராக்கு அகேன்ஸ்டா அவர் அடிச்சிருந்தாரு. 2 பேர் செகண்ட் ஃபாஸ்டஸ்ட் 100 வந்து T20ல அடிக்கிறாங்க இந்த சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபியில். எவ்வளவு 200+ ரன்ஸு, எவ்வளவு ஹண்ட்ரட்ஸு, எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சு செம்ம செய்ன்னு செஞ்சிட்டாங்க. சரி, ஓகே, கிளைமேக்ஸுக்கு வந்துட்டோம். கிளைமேக்ஸ் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே இருக்கலாம். ஃபர்ஸ்ட்டு இதில் நான் பரிதாபப்படுறதா வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்கிறதா எனக்கு தெரில. ஏன்னா இந்த வருஷம் சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரலாறு காணாத அளவில் வந்து சோஷியல் மீடியா ட்ராக்கர்ஸ் இருக்கிறாங்கல்ல, கிரிக்கெட் ரசிகர்கள் இருக்காங்கல்ல, சில மீம் பேஜஸ்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது இது தாண்டா முன்னேற்றம், இது தாண்டா வேணும் டொமஸ்டிக் கிரிக்கெட்டுக்குன்னு சொல்லிட்டு நான் பல வருஷத்துக்கு முன்னாடி, ஆமாம், எனக்கு நான் ஏதோ ஒரு வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன், டொமஸ்டிக் கிரிக்கெட்டை திரும்பி பார்க்கணும், டொமஸ்டிக் கிரிக்கெட் பிளேயர்ஸுகளுக்கு ஒரு மரியாதை கிடைக்கணும், டொமஸ்டிக் கிரிக்கெட் எழணும் அப்படின்னா நீங்கள் ரஞ்சி ட்ரோஃபிக்கு க்ரௌடு வந்து கஷ்டம், விஜய் ஹசாரேயோட இது T20 காலம். ஸோ T20 அப்படிங்கிறதுனால T20 கிரிக்கெட்டை நம்ம முன்னேற்றுறது மூலமாக டொமஸ்டிக் கிரிக்கெட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னேறும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. சொன்ன மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஆனால் பிசிசிஐ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வென்யூஸை சூஸ் பண்ண விதமும் சரி, அண்ட் பிளே டீம்ஸும் அதுக்கேற்ற மாதிரி விளையாண்டதும் எல்லாமே கோ இன்சிடென்ட்ஸ்னா எனக்கு இந்த பிளே டீம்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஆனது கோ இன்சிடென்ட்ஸ். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வென்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா அதோ பிசிசிஐ வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட் பண்ணி இந்த சையத் முஸ்டாக் அலி ட்ரோஃபியை பாடுறா அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வென்யூஸை சூஸ் பண்ணாங்க. அதாவது இப்போ நிறைய ஐபிஎல் இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்லாம் உருவாகிட்டாங்க. இப்போ பஞ்சாப்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு கடப்பார டீம், பரோடா எடுத்துக்கிட்டா அது ஒரு கடப்பார டீம். ஒவ்வொரு டீம்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐபிஎல் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கு பிளேயர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறதுனால செவன் சிஸ்டர்ஸ் டீம்கிட்ட மட்டும் கிடையாது, மற்றபடி இருக்காங்கிறதுனால அனாமத்துக்கு ரன் ஃபெஸ்ட் வந்துச்சு. பிசிசிஐ இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி பிசிசிஐயோட பிளான் ஒர்க் அவுட் ஆக நிறைய பேர் அதை பற்றி பேச, பட் ஒரு வகையில் எனக்கு சந்தோஷம், எல்லாரும் இந்த சையத் முஸ்டாக் அலி ட்ரோஃபியை பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பிசிசிஐ என்ன பண்ணாங்க, ஏய் நீங்கள் ஐபிஎல் ஆடிருக்கலாம், இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஆடிருக்கலாம், உங்களுக்கு பிரேக்கா எதுக்கு, வாங்க ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா, ஸ்ரேயாஸ் ஐயர், இஷான் கிஷன் இந்த மாதிரியான நேஷனல் பிளேயர்ஸ்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆடுங்க சையத் முஸ்டாக் அலி ட்ரோஃபி, இல்லைன்னா கான்ட்ராக்டை பிடிச்சி கட் பண்ணி விட்டுருவான்னு அது மிரட்டலோ இல்லைனா தெரியாது. ஆனால் அவங்க ஆனதன் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டீமுக்கும் அது நல்லதாகவும் அமைய, அவங்களும் செம்மையாக அடிக்க, இதன் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ட்ராக்ஷன் கிரியேட் ஆக இந்த வருஷம் சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபி எல்லாரும் திரும்பி பார்க்க வைக்க அது உதவிச்சு. இது ஒரு பக்கம் அப்படின்னா இன்னொரு பக்கம் வந்து சொல்லிக்கிறேன், இந்த ஷெடியூலை பற்றி சொன்னால உண்மையாலுமே பாருங்க, இப்போ அடுத்து அல்லூர் பெங்களூரில் போட்டிருக்கிறாங்க, பெங்களூரில் ஃபைனலு. எப்படியும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா லோ ஸ்கோர் வருமானு எனக்கு தெரியாது, ஏன்னா குவாலிட்டியான டீம்ஸ் தான் உள்ளே வராங்கிறது எனக்கு ஒரு பக்கம் புரியுது. ஆனால் அல்லூர் அதுக்கப்புறம் பெங்களூரு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரன்னு தாறுமாறாக வரும்னு சந்தேகமே கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்க்குறேன், பெருசாக எதிர்பார்க்குறேன் பிசிசியோட ஸ்கிரிப்ட் இந்த பக்கத்தில் வேற மாதிரி இருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன் ஒரு பக்கம் அப்படின்னா. இன்னொரு பக்கம் இந்த பாவங்க எலைட் டீம்ஸ்லாம் அவங்க படுற பாடு இருக்குது. அதான் சொல்கிறேன், 32க்கு All out ஆகிறாங்க, 77க்கு All out ஆகிறாங்க, 96க்கு All out ஆகிறாங்க, அவங்கக்கிட்ட 250 அடிக்கிறாங்க. வேறு வழி இல்லைன்னா என்ன வழி சொல்லுங்களேன். அவங்கள தனியாக பிரித்து ஒரு பிளேட் டீம்னு போட்டுடலாமா நீங்கள் அப்படின்னு யோசிக்கிறது புரியுது. ரஞ்சி ட்ரோஃபியில் வந்து இந்த மாதிரி எலைட் அண்ட் பிளேட் குரூப்னு பிரிப்பாங்க. எலைட்டில் சரியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாத டீம் வந்து பிளேட்டுக்கு வந்துடுவாங்க, பிளேட்டில் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண டீம் வந்து பார்த்தீங்கன்னா எலைட்டுக்கு போயிடுவாங்க. இப்போ அந்த பிளேட் குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலைட் டீம் ஒருத்தவங்க வந்து தப்பாக உள்ள நுழைஞ்சிருப்பாங்களே, அவங்க இப்படி செம்ம சாத்து சாத்து சாத்துன்னு சாத்திட்டு திரும்ப அவங்க தான் இங்கே வருவாங்க. இப்போ இது அவங்க தான் இங்கே வருவாங்க.
அப்புறம் எலைட்லேருந்து ஒரு வேளை யாராவது நாக் அவுட்ஸில் வந்தாங்கன்னா அந்த பிளேட்லேருந்து வரக்கூடிய டீமுக்கு ரொம்ப ஈஸியாயிரும். அவங்க இவங்களை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டு அவங்க போயிடுவாங்க. இப்போ இந்த பிளேட் எலைட் வைக்கிறது மூலமாக இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. இந்த பிளேட் குரூப்பில் இருக்கக்கூடிய டீம்ஸுகளோட பிளேயர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலைட் டீமில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸுகள் லைக் அவங்க வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஆடி இருப்பாங்க, IPL ஆடி இருப்பாங்க, அவங்க வந்து டொமஸ்டிக் சூப்பர் ஸ்டார்ஸாக இருந்திருப்பாங்க. அவங்க கூட இவங்க ஆடுறதுக்கு, ஓகேங்களா, அவங்க கூட இவங்க ஆடுறதுக்கு இந்த மாதிரியான டொமஸ்டிக் கிரிக்கெட் தான் வழிவகை செய்யுது. இப்போ பிரிச்சுட்டாங்கன்னா இவங்க கூட சேர்ந்து விளையாடுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வேறு எப்போ தான் கிடைக்கும். ஸோ இதுதான் அதை வந்து உருவாக்குது. Hardik Pandya T20 World Cup winner, super star cricketer. So அவரு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கிம் பிளேயரோ ஒரு திரிபுரா பிளேயர்களோ வந்து ஆடுறாங்க அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு ஒரு வந்து என்ன சொல்கிறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம், நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். இதில் அசாம் நான் பெரிய எக்ஸாம்பிளாக சொல்லுவோம். அவுட் ஸ்டேஷன் பிளேயர்ஸ் தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே ஒரு ரியன் பராகெல்லாம் உருவாக்கினார். ரியன் பராக் உருவாக்குனதுக்கப்புறமா அசாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல இடத்துல இருக்குது. அங்கேருந்து ஒரு ரியன் பராக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டீமுக்கு போயிருக்கிறாரு. ஸோ யோசிக்கலாம், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் குரூப் ஒன்று கிரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஒரு விஷயம் அடிப்படுதே அப்படிங்கிறதும் எனக்கு மனசில் படுது. ஆனால் சொல்கிறாங்க ஒரு அஸ்ஸாம் மாதிரி இங்கே செவன் சிஸ்டர்ஸ் டீம் மேலே வரணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணணும். பட் ஆனால் இங்கே எப்பவுமே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. இண்டோர் கிரிக்கெட் ஃபெசிலிட்டிஸ் கிரியேட் பண்ணணும். அங்கே சேட்டலைட் பிளேசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா BCCI ready பண்ணிக்கிட்டு இருந்துகிட்டு இருக்காங்க, பிளானும் இருந்துகிட்டு இருக்குது ஒன்று. இன்னொன்று அங்கே இப்படி கிரியேட் பண்ணுறது கூட விட்டு மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ், IPL players நிறைய பேரை உருவாக்குனாதான் அந்த 7 டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை அடித்து இவங்க நம்மளுக்கு நியூஸ் கொடுப்பாங்க. ஆப்கானிஸ்தானில் மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள். ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய பிளேயர்கள்லாம் அங்கங்கே வெளியே வெளியே வெளியிலே ஆடி போயிட்டு வந்துட்டு திரும்ப ஒரு ஆஸ்திரேலியாவே போடுற அளவுக்கு, இங்கிலாந்தை போடுற அளவுக்கு, சவுத் ஆஃப்ரிக்காவை போடுற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய டீம்கள் கூட ஆடுறது அண்ட் வெளியில் போய் நிறைய ப்ரீமியர் லீக் ஆடுறது, ஒரு பெரிய பெரிய பிளேயர்ஸ் கூட சேர்ந்து ஆடுறது மூலமாக அவங்களுக்கு ஒரு எக்ஸ்போசர் கிடைக்குது அப்படிங்கிறதையும் வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு சொல்யூஷன் வந்து ரெண்டு குரூப்பாக பிரிக்கிறது கிடையாது. எல்லா டீமும் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலான ஒரு ஸ்ட்ரென்த்தாக ஆகிறது தான். ஸோ அந்த செவன் சிஸ்டர்ஸ் டீம் வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ராங் ஆகிறதா அதுக்கான சொல்யூஷனாக நான் பார்க்குறேன். ஸோ நடுவர் அவர்களே அப்படின்னு ரெண்டு பக்கமும் பேசுனதில் ஒரு விஷயந்தான். WPL ஏன் திரும்பி பார்க்கப்பட்டது உமன்ஸ் கிரிக்கெட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரன் ஃபெஸ்ட் 170 180 இருந்தாலும் சேஸ் செய்யப்படுது. ஆல்மோஸ்ட் ஒரு 180 ரன்கள் அடிக்கப்பட்டதுனால தான் ஒரு அட்டென்ஷன் அங்கே கிரியேட் ஆச்சு. இந்த வகை சையத் முஷ்டாக் அலி ட்ரோஃபிக்கு அட்டென்ஷன் கிரியேட் ஆனதுக்கு காரணம் அதுதான், ரன் ஃபெஸ்ட்னால தான். ஆனால் BCCI செம்மையாக காசு பார்த்துருப்பாங்க. ஆனால் அந்த ஐடியா இல்லாத ஜியோ இருக்கிறாங்க தெரியுங்களா, 3 மேட்ச் ஸ்ட்ரீம் பண்ணுறாங்க. புரியுது, ஒவ்வொரு சென்டர்லேயும் ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. பட் BCCI and Jio cinema கொஞ்சம் யோசிச்சு ஸோ என்னென்ன மேட்செல்லாம் ஸ்ட்ரீம் பண்ணலாங்கிறதையும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வென்யூஸ் ரெடி பண்ணால் பெட்டராக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ நிறைவடையுது. நீங்கள் உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே வந்து பண்ணுங்க, பதிவு பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோக்குள்ள.